வணக்கம். Mullai Tamilkoodamத்தின் சார்பாக உலகெங்கும் வாழும் தமிழ் குடிகள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக நான் நாம் வெளியிட்டிருந்த நம்ம Mullai Tamilkoodam சார்பாக வெளியிட்டிருந்த அந்த காணொலியில் ஒரு உத்தேசமான ஒரு கூட்டணி கணக்கு பற்றி நம்ம பேசியிருந்தோம். எடப்பாடியார், அண்ணாமலை, மோடி, அமித்ஷா இவங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு இப்படித்தான் இருக்கும் என்று நாம் அதில் சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட நம்மளுடைய நாம் சொன்ன கருத்தை அது சரியாவது போன்ற செய்திகள் இன்று, நேற்று, நேற்றுக்கு முந்தின நாள் போன்ற இந்த நேரத்தில் வந்து கொண்டிருக்கிறது. திடீர் பயணமாக admk கட்சியின் பொதுச் செயலாளர் என்ற பொறுப்பில் இருக்கக்கூடிய எடப்பாடியார் டெல்லி செல்கிறார். புதுதில்லிக்கு அவர் பயணப்படும் நேரத்தில் கிட்டத்தட்ட அது பயணம் மிகவும் ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிறது. அவர் இன்னும் சிறிது நேரத்தில் எடப்பாடியார் டெல்லி செல்கிறார் என்றுதான் தொலைக்காட்சி அலைவரிசைகளில் கூட நாம் பார்த்தோம். அதற்கு முன்பு வரை சாதாரண அடிமட்ட admk தொண்டர்களுக்கும், இன்னும் சொல்ல போனால் அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகளுக்கு கூட அந்த தகவல் தெரியாமல் மிகவும் ரகசியமான ஒரு பயணமாக எடப்பாடியார் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமான ஒரு சில அமைச்ச முன்னாள் அமைச்சர்கள் இருப்பார்களே, அவர்களை எல்லாம் அழைத்து கொண்டு அவர் டெல்லி பயணமாகிறார். அந்த சமயத்தில் நம்முடைய தமிழக அரசாங்கத்தின் முதலமைச்சர் அவர்கள் சட்டசபையில் அறிவிக்கிறார், அவர் டெல்லி சென்று தமிழ்நாட்டின் நலனுக்காக இந்த மும்மொழி கொள்கை தொடர்பாகவும் தொகுதி மறு சீர சீரமைப்பு தொடர்பாகவும் அவர் சந்திக்கும் நபர்களிடம், சக்தி வாய்ந்த நபர்களிடம் பேசவும் என்று ஒரு கருத்தை ஒரு கிண்டலாக அல்ல அவர் சொல்கிறார், சட்டசபையிலே சொல்கிறார். அப்பொழுது கூட admk நிர்வாகிகள் யாருமே இல்லை இல்லை எங்கள் தலைவர் அங்கே சந்திக்க செல்லவில்லை, டெல்லிக்கு செல்கிறார் அவ்வளோதான் என்ற ரீதியில் தான் கருத்து சொல்கிறார்கள். டெல்லியில் போய் இறங்கிய பிறகு கூட எடப்பாடியார் அவர்களிடம் செய்தியாளர்கள் கேட்கும் பொழுது, நான் கட்சி அலுவலகம், அவருடைய விரிவாக்கப்பட்ட கட்சி அலுவலகம் டெல்லியில் இருக்கிறதே, அதை காண்பதற்காக பார்ப்பதற்காக வந்துள்ளேன் என்ற ரீதியில் மட்டும்தான் அவர் கருத்து சொல்கிறார். அந்த கருத்தை தான் மற்றவர்களும் சொல்கிறார்கள். ஒரு ஒரு பொறுப்பு வாய்ந்த ஒரு தமிழகத்தை மீண்டும் மீண்டும் நம்ம திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி ஆட்சி செய்திருக்கிறது. இப்படி தமிழகத்தை ஆண்ட ஒரு கட்சியினுடைய பலமுறை ஆண்ட ஒரு கட்சியின் இப்பொழுது மிக முக்கிய பொறுப்பில் இருக்கும் பொதுச் செயலாளர் பொறுப்பில் இருக்கும் எடப்பாடியார் அவர்கள் இந்த செய்தியை ஊடகங்களுக்கும் இல்லை பொதுவெளிக்கும் மறைத்து ஏதோ ரகசியமாக அவர் எதையோ செய்யப்போவதாக நினைத்து செல்கிறார். ஆனால் ஊடகங்களுக்கும் முக்கியமான அரசியல் விமர்சகர்களுக்கும் அவர் எதற்காக செல்கிறார் என்ற கருத்துக்கள் எல்லாம் கண்டிப்பாக தெரிந்த விஷயம்தான். நம்முடைய அரசாங்கத்துக்கும், நம் தமிழக அரசாங்கத்திற்கும், நம்ம அதனுடைய அமைச்சர்கள் மற்றும் முதலமைச்சருக்கும் அது கண்டிப்பாக இவர் எதற்காக செல்கிறார், என்ன பயணம் என்றெல்லாம் நன்றாகத்தான் தெரியும். ஆனால் பாவம் அதிமுகவின் அடிமட்ட தொண்டர்களுடைய மனநிலை என்பது வேறு. ஏன்னா அவர்கள் வந்து பிஜேபியை கடந்த தேர்தலில் மிகவும் முக்கியமான ஒரு எதிரியாகத்தான் பார்த்தார்கள், திமுகவை பார்ப்பதை விட பிஜேபியை. ஏனென்றால் அந்த அளவிற்கு மிக மோசமான விமர்சனங்களை பிஜேபியின் தமிழக பிஜேபியின் மாநில தலைமையான அண்ணாமலை அவர்கள் எடப்பாடி மீது சேரும் சக சகதியுமாக வீசிய செய்திகள் எல்லாம், அதாவது அது போன்ற பல அவதூறு குற்றச்சாட்டுகளை மிகவும் மோசமாக மட்டமான ஒரு அரசியல்வாதியாக எடப்பாடியை வந்து அண்ணாமலை வந்து விமர்சித்தார். தமிழக பாரதிய ஜனதாவின் தலைவர் என்ற போர்வையில் இன்று பல்வேறு அடாவடிகளை செய்து கொண்டு நடமாடி கொண்டிருக்கும் அந்த நபர் எடப்பாடியை பற்றி மிகவும் மோசமான கருத்துக்களை எல்லாம் சொன்னார். அதை கருத்துக்களை கேட்டு கொதித்த அதிமுக தொண்டர்கள் எண்ணிக்கை கணக்கில் அடங்காது. அவர்களுடைய மனதில் இன்னும் அந்த அண்ணாமலையின் பேச்சு மனதுக்குள்ளேயே நிற்கிறது. ஆனால் அதையெல்லாம் மறந்த வெக்கங்கெட்டவர்கள் இன்று ஒரு கூட்டணி கணக்கை எடுத்துக்கொண்டு டெல்லிக்கு சென்று வந்திருக்கிறார்கள். சொல்லப்போனால் அவர் டெல்லியிலிருந்து திரும்பி வ வந்தாச்சு. இப்போ அங்கிருந்து புதியதாக இன்று இன்னும் சிறிது நேரத்தில் அண்ணாமலை அவர்களும் இன்று டெல்லிக்கு பயணமாகிறார், அவங்க அமித்ஷாவை சந்திப்பதற்காக. ஏனென்றால் அமித்ஷாவிடம் தான் இவர்கள் சந்தித்து பேசினார்கள். கட்சி அலுவலகத்தை பார்க்க போகிறோம் என்ற காரணம் சொன்னாலும் அமித்ஷாவை சந்திப்பதில் எடப்பாடிக்கு மிகுந்த நெருக்கடி இருக்கிறது. உண்மையிலே சொல்லப்போனால் எடப்பாடி வந்து ஒரு மிகவும் தகுதி வாய்ந்த தலைவராகவோ அல்லது வந்து தலைமை பொறுப்புக்கு ஏற்ற துணிச்சலான தலைவராகவோ யாரும் அவரை கருதிவிட முடியாது. ஏனென்றால் அதுதான் உண்மை. ஒரு சிறிய பொறுப்பில் இருந்து ஒவ்வொரு பதவியாக வந்து கட்சியினுடைய ஆட்சி அதிகாரங்களை, கட்சியினுடைய அதிகாரங்களை எல்லாம் அவர் கைக்குள் வைத்திருந்து உயர் பதவிக்கு என்று வந்திருந்தால் அவருக்கு அந்த தகுதி, திறமை, துணிச்சல் இருந்திருக்கும். ஆனால் அவர் அப்படி வரவில்லையே. அவர் அதிமுகவிற்கு தலைமை பொறுப்பிற்கு வந்ததே ஒரு விபத்து தான். சொல்லப்போனால் சசிகலா அம்மையார், டிடிவி தினகரன் போன்றவர்களுடைய கருணையால் அந்த ஊந்து ஊந்து எல்லாரும் சொல்லுவாங்க, அந்த பழைய கிண்டலாக சொல்லுவாங்களே, பாம்பு பாம்பு மாதிரி ஊந்து ஊந்து போய் காலில் உளுந்து கும்பிட்டு அம்மையார் அவர்களை கும்பிட்டு தான் இந்த தலைமை பொறுப்பிற்கு வந்திருக்கிறார். தலைமை பொறுப்பிற்கு ஏற்ற பண்பு அவரிடம் இருக்கிறதா என்றால் கண்டிப்பாக கிடையாது. ஏனென்றால் டெல்லிக்கு செல்கிறார், அமித்ஷாவை சந்திக்க செல்கிறேன், இல்லை அமித்ஷாவை சந்தித்து விட்டு தமிழகத்தின் நலனுக்காக பேசப் போகிறேன், இருமொழி கொள்கை விஷயமாக, மும்மொழி கொள்கை திட்டம் விஷயமாக பேசப்போகிறேன், தொகுதி மறுசீரமைப்பு விஷயமாக அமித்ஷாவை சந்தித்து பேசப்போகிறேன் என்று சொல்லிவிட்டும் சொல்லிவிட்டு செல்லும் அளவிற்கு அவரிடம் துணிச்சலோ தெம்போ தைரியமோ இல்லை.
அப்பொழுதுதான் நமக்கு பல்வேறு விஷயங்களை நினைக்க தோன்றுகிறது. ஏனென்றால் குறைந்தபட்சம் அவருடைய நிர்வாகிகளிடம், மாநில நிர்வாகிகள் என்று இருப்பார்களே அதிமுக கட்சியின், அவர்களிடமாவது இவர் வந்து நாம் இங்கே சந்திக்க செல்கிறேன், அமித்ஷாவை சந்திப்பேன் என்று சொல்லி சென்றிருக்கிறார். ஆனால் எதுவுமே சொல்லாமல் அவசர அவசரமாக விமான பயண சீட்டு எடுத்து அவசரமாக டெல்லியில் இறங்குகிறார். இறங்கும் பொழுதுமே நான் வந்து இது அலுவலகம், கட்சி அலுவலகத்துக்கு வந்தேன் என்று சொல்லி செல்கிறார். பின்பாக திடீரென்று ஒன்று ரெண்டு மணி நேரங்களில் அமித்ஷாவோடு இருந்து, அதுவும் கையை அடக்கி கையை கெட்டிக்கொண்டு மிகவும் பவ்யமாக இருந்து கொண்டு அவர் இட்ட கட்டளைகளை ஏற்றுக்கொண்டு திரும்பி வந்திருக்கிறார். உண்மை அதுதான். ஏனென்றால் எடப்பாடி அவர்களுக்கு மிகுந்த நிர்பந்தம், எடப்பாடி அவர்களுக்கு அதிமுகவின் சின்னம் ரெட்டலை தொடர்பான நிர்பந்தம் இருக்கிறது. எடப்பாடியின் அனைத்து சொத்துக்கள் கணக்குகளை வைத்திருக்கும் எடப்பாடி சம்பந்தியார் அவர்கள் அவர்கள் அலுவலகங்களிலும் அவருடைய தொழில் இதிலும் அது நடந்த அந்த வீடுகளிலும் நடந்த அந்த ரைடு இருக்கிறது, அது அது ஒரு பக்கம் இருக்கிறது. இரட்டலை சின்னம் ஒரு பக்கம், பின்னால் அவர்களுடைய பழைய கூட்டாளிகளாக இருந்து விரோ இன்று விரோதித்து கொண்டு இவரை எந்த நேரத்தில் எடப்பாடியை கவிழ்க்கலாம், எடப்பாடியை எந்த நேரத்தில் தலைமை பொறுப்பிலிருந்து தூக்கலாம் என்று முழு நேரமும் சிந்தித்து கொண்டிருக்கும் சசிகலா அம்மையார், டிடிவி தினகரன், நம்முடைய முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் அவர்கள், பன்னீர்செல்வம் இவர்கள், இது போன்ற பல்வேறு நெருக்குதல்களை சமாளிக்க முடியாமல் சொந்த அதுபோக சொந்த கட்சியின் இப்போது சொந்த அவருடைய அதிமுகவில் அவருடைய தலைமையிலே இப்பொழுது இயங்கிக் கொண்டிருக்கும் செங்கோட்டையன் போன்றவர்களுடைய நெருக்கடிகள், இது போன்ற பல்வேறு பிரச்சனைகளை அவரை மானங்கெட்டத்தனமாக வெக்கம் கெட்டத்தனமாக அமித்ஷாவை சந்திக்க வைத்திருக்கிறது என்பதுதான் உண்மை. ஏதோ அமித்ஷாவை இவர் சந்தித்து வந்துவிட்டால் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும் என்ற ஒரு நோக்கில் தனக்கு வேண்டிய நெருங்கிய நண்பர்களை அழைத்து கொண்டு ஒரு சுற்றுலா சென் சென்று வந்திருக்கிறார். அவருக்கு உண்மையிலேயே அவர் சென்ற சுற்றுலா வெற்றியாக அமையட்டும், வெற்றியாக நடக்கட்டும் என்று நம்ம ஒரு பக்கம் வாழ்த்தினாலும், இந்த கூட்டணி கணக்கில் இந்த பிஜேபி கட்சியை இந்த அதிமுக இணைத்தால் இந்த சிறுபான்மையருக்கு விரோதமாக இத்தனை நாட்களும் நாடகமாடி வந்த இந்த அதிமுகவின் குட்டு கண்டிப்பாக வெளிப்படும். இப்பொழுதே பூனைக்குட்டி வெளியே வந்துவிட்டது என்று சொல்கிறார்கள், கெட்டுச்சோற்றின் வாசம் வெளியே வந்துவிட்டது என்று சொல்கிறார்கள். இத்தனை நாட்களாக ரகசிய கூட்டணியோட கள்ளை கள்ளக்காதலில் அலைந்து இருந்து கொண்டிருந்த பிஜேபியும் அதிமுகவும் இன்று மீண்டும் கூட்டணி கணக்கை பேச ஆரம்பித்து விட்டார்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் ஏறத்தாழ இன்னும் ஒரு வருட காலம் அடுத்த தேர்தலுக்கு, சட்டமன்ற தேர்தலுக்கு இருக்கும் சூழ்நிலையில் இன்று அவசர அவசரமாக ரகசியமாக சென்று வந்திருப்பது அவருக்கு ஏற்பட்ட நெருக்குதல்களை, நெருக்கடிகளை குறைப்பதற்கு தான்.
ஆனாலும் இந்த சந்திப்பில் அதிமுகவின் கூட்டணி உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது. நாம் ஏற்கனவே சொன்னது போல் அதிமுகவின் கூட்டணியில் கண்டிப்பாக அந்த கட்சி அந்த அந்த கூட்டணி வெற்றி பெறும் என்ற ஒரு நோக்கில் வைத்துக்கொண்டால், அந்த கூட்டணி வெற்றி பெற்றால் கண்டிப்பாக எடப்பாடியால் முழு ஐந்தாண்டு காலமும் முதலமைச்சராக இருக்க முடியாது. கள்ளத்தனமாக குறுக்கு வழியில் கண்டிப்பாக இந்த பாரதிய ஜனதா கட்சி, சங்கிகளின் கட்சி, இந்த சங் பரிவார், பஜ்ரங் தள், ஆர்எஸ்எஸ் போன்ற அமைப்புகளின் உத்தரவை பெற்று செயல்படும் இந்த சங்கிகள் கண்டிப்பாக எடப்பாடியை கவிழ்த்துவிட்டு கண்டிப்பாக ஆட்சியை கைப்பற்றிக் கொள்வார்கள். அப்பாவி ஏழை அதிமுக அப்பாவி அதிமுக சாதாரண கட்ட தொண்டர்கள் கண்டிப்பாக ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில் பிஜேபியோட கூட்டணி சேர்ந்து நீங்கள் வெற்றி பெற்றாலும் அந்த வெற்றி அந்த வெற்றியின் புகழை உங்களால் முழு நாள் முழு ஐந்தாண்டு காலமும் பாதுகாக்க முடியாது. உங்களை வஞ்சகம் செய்து துரோகம் செய்து பல்வேறு மாநிலங்களில் இந்த பிஜேபி கட்சி செய்கிறதே, பல்வேறு மாநிலங்களில் கூட்டணி சேர்ந்து கொண்டு அந்த கூட்டணி சேர்ந்த கட்சிகள் மிகப்பெரிய எண்ணிக்கையில் இருந்தாலும் அவ அனைத்தையும் விலைக்கு வாங்கி தங்கள் பக்கம் ஈர்த்து தங்கள் பொம்மை முதல்வர்களை அங்கே ஆட்சியில் அமர்த்தி அந்த மாநிலத்தை ஒன்றுமில்லாமல் செய்கிறார்களே, அதுபோல்தான் இந்த தமிழகமும் இந்த தமிழக மண்ணும் இந்த பெரியார் பிறந்த மண்ணும் இவ்வளவு உறுதியாகவும் நெஞ்சுறுதியோடும் இருந்து இந்த ஆரியர்களை, பார்ப்பனர்களை, நாம் இந்த உயர் ஜாதியினரை எதிர்த்து இந்த மேல்மட்டத்தில் நாம் செலுத்தக்கூடிய எந்த ஆதிக்கத்துக்கும் அடங்காமல் எதிர்த்து நிற்கிறார்களே இந்த தமிழக மன்னர், தமிழக மக்கள். இந்த மக்களை மாய்க்க இதே இதுதான் ஒரே வழி. அதிமுகவை கையில் எடுத்துக்கொண்டு, எடப்பாடியை கையில் எடுத்துக்கொண்டு இன்று எப்படியாவது ஒரு சமாதானத்தை உருவாக்கி கொண்டு இந்த ஆட்சியை, இந்த இந்த கூட்டணி மூலம் இந்த தமிழகத்தின் ஆட்சியை கைப்பற்றி இந்த தமிழகத்தை சீர்குலைக்க வேண்டும். இந்த தமிழகத்தில் உள்ள அனைத்து மக்களின் இன உணர்வையும் மான உணர்வையும் அறிவையும் இழக்கச் செய்ய வேண்டும் என்ற நோக்கில்தான் இந்த பிஜேபி அரசாங்கம் மிகவும் தீவிரமாக திட்டமிட்டு இது போன்ற ஒரு மிக ஒரு ஒரு விஷயத்தை, ஒரு பாதகத்தை, பஞ்சமா பாதகம் என்று சொல்வார்களே, அது போன்ற ஒரு பாதகத்தை செய்திருக்கிறார்கள். இது கூட்டணி வடிவில் சிறிது நேரம் சிறிது காலங்களில் உள் நுழையும். இன்று சென் இன்று டெல்லிக்கு சென்றிருக்கிறார் அண்ணாமலை அவர்களை அழைத்து, அண்ணாமலை ஒன்று அண்ணாமலை தலைவர் பதவியிலிருந்து விலகச் சொல்வார்கள், இல்லது நீங்கள் எடப்பாடியை அனுசரித்து செல்லுங்கள், எடப்பாடியோடு இணைந்து செல்லுங்கள். ஏனென்றால் அண்ணாமலை பேசிய பேச்சு, எடப்பாடி பேசிய பேச்சு, கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பேசிய பேச்சு, ரெண்டு கட்சிகளுக்கும் இனி கூட்டணியே கிடையாது என்று ஜெயக்குமார் அவர்களெல்லாம் சொன்ன கருத்துக்கள் எல்லாம் இங்கே அடிபட்டு நிற்கிறது. அப்பாவி அதிமுக தொண்டர்கள் ஏமாந்து நிற்கிறார்கள். இந்த கூட்டணி கண்டிப்பாக அமித்ஷா வீட்டில் நேற்றைய முந்தைய தினம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டணி தமிழ்நாட்டில் வருமானால் இந்த தமிழக மக்கள் முழு உறுதியோடும் தீவிரத்தோடும் இந்த கூட்டணியை எதிர்த்து எதிர்வினையாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.